டேய் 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 குத்துமால டேய், அதை ஏன்னு வந்தேனாச்சியா அத குஞ்சு பிடிச்சி போட்டுங்களா?
ஏய் ஆ யாரு
அதான் யாரு பேசிருக்கீங்க?
யாரு?
டேய் ஊரே ஏய் அதான்
ஏய் இவன் யார் தெரியுமா?
யாரு?
இவன் தான் பீஷ்மாச்சாரி.
ஆ பீஷ்மாச்சாரி.
ஆ ஆமா, எட்நூத்தி எண்பத்தாறு வயது படுத்த பீஷ்மாச்சாரி.
ஆ சரி.
இந்த கம்நாட்டி ஒரிஜினலா பிறந்த கம்நாட்டியா?
ஏன் இவரு என்ன என்ன ஆளு?
இவன் என்ன ஆள் தெரியுமா? முன் ஜென்மத்திலே அஷ்டவசுக்களிலே எட்டு பேர் அண்ணன் தம்பி.
ஆ ஆ ஓஹோ.
இவன் கடைசியாக பிறந்தவன்.
பிறந்து
இவனுடைய பெயர் பிரபாஷன்.
ஓஹோ பிரபாஷன் முன்ஜென்ம.
என்னது? முன் ஜென்மத்தில. இந்த ஜென்மத்திலே பீஷ்மாச்சாரி.
சரி சரி.
அது எப்படி பெண் சூரன் இல்லாம போனது தெரியுமா?
எப்படி மகாராஜா?
இவனுக்கு என்ன என்ன பண்ணானுங்க தெரியுமா?
என்னாச்சு?
வசிஷ்டர் வீட்டிற்கு பாடம் கற்க சென்றார்கள்.
ஆ ஆ ஆமா.
ஆசான் இடத்துல வில்லேற்றா, குதிரையாற்றம், யானையாற்றம், இப்படி சகல வித்தைகளையும் கற்றுணர்ந்து வருவதற்காக வசிஷ்டர் வீட்டுக்கு சென்றாங்க.
ஆ ஆமா. ஆ ஆ சரி.
அப்படி சென்ற இடத்துல இவனுங்களுக்கு பசி அதிகமாயிடுச்சு.
ஆ ஆ ஆ
பசி அதிகமாகி விட்ட உடனே வாஜார் கிட்ட கேட்டானுங்க, வாஜாரா எங்களுக்கு பசிக்குது.
ஆ வாத்தியாரே பசிக்குது.
ஆமா அப்படி என்று கேட்ட உடனே வாஜார் பார்த்தாரு.
சரி. ஆ ஆ
அவருடைய மனைவி அழைத்தாரு.
ஆ ஆ
பெண்ணே, அந்த கற்பக விருட்ச காமதேனுவை ஓட்டி வா.
ஓஹோ.
அந்த அம்மா அப்படியே அந்த மாட்டை ஓட்டியாச்சு.
ஆ
முப்பத்தி ரெண்டு பலகார பட்சணத்தோடு இவங்களுக்கு போஜனம் போட்டுச்சு.
ஆ பலகாரம்.
ஆமா, சாப்பாடு போட்ட உடனே இவனுங்க எல்லாம் சாப்பிட்டானுங்க.
ஆ ஆ ஆ ஆ என்ன பண்ணாரு?
இந்த பீஷ்மாச்சாரியா இருப்பான். முன் ஜென்மத்தில் என்ன பண்ணான் தெரியுமா?
பிரபாசன்
இரண்டு பிரபாஷா இரண்டு பலகார பட்சத்தை எடுத்தான், கொண்டு போய் மனைவிக்கு கொடுத்தான்.
எடுத்து ஓஹோ.
மனைவிக்கு கொடுத்த உடனே அவ என்ன பண்ணா?
ஆ என்னாச்சு?
சாப்பிட்டா.
ஆ ஆமா.
சாப்பிட்டு சும்மா இருந்திருக்கணும். அவ என்ன பண்ணா?
ஆ ஆ
ஏங்க இந்த பலகார பட்சணம் ஏது இவ்வளவு ருசியாக இருக்குது ஏது என்று கேட்டா.
ஓஹோ, கேட்டு இருப்பாங்க. ஆ ஆ
என்ன இதுவோ எங்க வாஜார் மாடு குத்திச்சு அப்படின்னு இவன் சொன்னான்.
ஆ ஆ சொன்னாரு.
சொன்ன உடனே அப்படின்னா அந்த மாட்டை ஓட்டி அந்த நம்ம கொட்டாயில கட்டு, அப்படின்னா தான் உன்னா கூட வாழ்வேன், இல்லைன்னா எங்க அம்மா வீட்டுக்கு போடுவேன்னா.
ஆ ஆ ஆ அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. ஆ என்னாச்சு?
அவன் என்ன பண்றான்? வாத்தியார் மாட்டை பார்ப்பதா மனைவியை பார்ப்பதா என்று யோசனை பண்றான்.
ஆ ஆமா. ஆ
யோசனை பண்ணி பார்த்து மனைவி தான் முக்கியம், வாத்தியார் மாடு முக்கியம் கிடையாது.
ஆமா. ஆ
போனா கிரகத்திற்கு வாத்தியார் இல்லத்திற்கு வாத்தியார் மாட்டை ஓட்டியாந்தா இவன் கொட்டாயில கட்டாடா.
ஆ ஆ கட்டியாச்சு.
ஆமா, வாத்தியார் பார்த்தால் மாடு கிடையாது கொட்டாயில.
ஆ ஓஹோ.
கூப்பிட்டார், டேய் பிரபாஷா மாடு எங்கடா?
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
வாஜாரே தெரியாது வாஜாரே அப்படின்றான்.
ஆ ஆ அவரு.
ஞானத்தால் அறிந்தால் பிரபாஷம் கொட்டாயில் இருக்குது.
ஆமா.
டேய், மனைவி மீது மா என்னுடைய மாட்டை பிடித்த காரணத்தினால், மனைவி மீது ஆசை வைத்து என்னுடைய மாட்டை பிடித்த காரணத்தினால் அடுத்த ஜென்மத்திலே பூலோகம் சென்று எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது வரை பெண் சூரணை இல்லாமல் போடா அப்படின்னு சாபத்தை கொடுத்தாரு.
ஓ. ஆ மனைவியும் ஆசை. ஆமா. ஆ ஆ சென்று ஓஹோ. ஆமா.
இந்த கம்யூனிட்டி ஒரிஜினலான கம்யூனிட்டியா?
இல்ல இல்ல இல்ல.
அதான் ஏய் ஏய் அதான் என்ன பேசுற மாதிரி ஏத்துற பேசாத ஏத்துற.
ஏய் அட எடை எடை.
சங்கதியோ இல்லை இவன் சம்பளத்து பிள்ளையோ. வேஷம் வேஷம் என்றான் பாரு.
ஆமா.
அந்த கம்நாட்டி ஆள போருக்கிறான், அவன் ஆமா பூஜாலி போடுறான்.
ஆ ஓஹோ.
யாகத்துக்கே ஆமா பூஜாலி போடுறான்.
ஆமா போக்கி. ஆ எப்படியாப்பட்டவரு?
அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? ஏய், அதாவது வந்து போடு சாதராஜாவின் மகள் மச்சகந்தி என்று சொல்லக்கூடிய படகோட்டி.
ஓ ஆ சரி.
அவள் அவளுடைய பிழப்பு எப்படி தெரியுமா?
எப்படி?
ஆற்றிலே இந்த படகை வைத்துக் கொண்டு அந்த கரைக்கு இந்த கரைக்கு ஆட்களை ஏற்றி சென்று ஜீவனம் பிழைப்பது வழக்கம்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அப்படி ஜீவனம் பிழைக்கும் நேரத்தில் அதாவது வந்து பராசரர் முனிவர் என்ன செய்கிறார் தெரியுமா?
நேரத்தில் ஆ என்ன?
ஒரு நாள் தினத்திலே கிரகத்தை விட்டு கானகத்திற்கு சென்று ஞானத்தை அதாவது வந்து இதுல அமர்ந்து பூஜை செய்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
தியானத்தில் அமர்ந்து. அப்படி தியானத்தில் அமர்ந்து பூஜை செய்து கொண்டிருக்கும் நேரத்திலே வானத்திலே இருபத்தி ஏழு நட்சத்திரமானது ஒன்று கூடுகிறது.
நேரத்தில் ஆ ஆ
அப்படி வானத்திலே இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒன்று கூடும் நேரத்திலே கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையானது நாட்டையே ஆளக்கூடிய குழந்தையாக இருக்கும், அல்லது ஞானம் உள்ள குழந்தையாக இருக்கும்.
நேரத்தில் ஆ ஆ ஆ இருக்கும்.
அப்படி என்று ஞானத்தால் அறிந்தார்.
சரி.
சரி, பராசரர் முனிவர் பார்த்தார், வானத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரம் கூடுகிறது, நாம சென்று கிரகத்திற்கு சென்று மனைவியோடு ஒன்று சேர்ந்தால் நம்மளுக்கு ஒரு நல்ல பிள்ளை பிறக்கும் அப்படி என்று வேகமாக வருகிறார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா அப்படின்னு வராரு.
வேகமாக வந்தாலும் நாட்டை செல்ல வேண்டும் என்றால் ஆற்றை கடக்க வேண்டும்.
ஆ ஆ ஆமா.
ஆற்றை கடக்க வேண்டும் என்றால் மச்சகந்தி என்று சொல்லக்கூடிய படகோட்டியை அழைத்து அந்த கரை போகணும்.
ஆ படகோட்டி படகோட்டியை பார்க்கணும். ஆமா.
அம்மா, நானும் அக்கறை போக வேண்டாம், என்னை அது சீக்கிரமாக கொண்டு போய் அக்கறையில விடு அப்படி என்று உரைத்தார்.
ஆ ஆ சரி. ஆ
உடனே அந்த அம்மா என்ன உரைத்தது? ஐயா, ஒரு ஆள் படகிலே போக முடியாது, பத்தாள் பலம் இருக்க வேண்டும், பத்தாள் பணம் இருக்க வேண்டும், அப்படி என்றால் அக்கறை செல்ல முடியும் என்று உரைத்தார்.
ஆ முடியாது. ஏ ஓஹோ. ஆ ஆ
பத்தாள் பலம் பத்தாள் பணம் நான் தருகிறேன், சீக்கிரமாக செல்ல அப்படி என்று இருவர் ஏறி அமர்ந்தார்கள்.
ஆ அந்த கரைக்கு போகணும். ஆ
ஆற்றிலே சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
நடு ஆற்றிலே சென்று கொண்டிருக்கும் நேரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரமானது ஒன்று கூட போகிறது.
நே ஆ ஆ என்ன?
பார்த்தார் அந்த மச்சகந்தி என்று சொல்லக்கூடிய படகோட்டி அழைத்தார்.
ஆ ஆ
அம்மா, இதுவோ ஒரு நல்ல நேரம், இந்த நேரத்திலே நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து குழந்தை பிறந்தால் ஒரு ஞானம் உள்ள குழந்தை பிறக்கும், இல்ல நாட்டையே ஆளக்கூடிய குழந்தையாக இருக்கும் என்று உரைத்தார்.
ஆ ஆ சரி.
ஐயா, நானோ கன்னி பருவத்தோடு இருக்கிறேன், மங்கை பருவம் அடையவில்லை அப்படி என்று உரைத்தால் அவளை கன்னி பருவம் நீக்கி மங்கை பருவம் அடைய செய்து அவள் மீது மீன் வாடை அடித்தது.
ஆ ஆமா. அடையவில்லை. ஆ ஆ சரி.
ஏன்னா செம்படிச்சவா மீன் வாடை அடித்தது.
ஆ ஆஹா. ஆமா.
அவளுக்கு பரிமளம் கொடுத்து பரிமளகந்தி என்று பெயர் சூட்டி அந்த படகின் மீது ஒரு அவருடைய ஞானத்தால் ஒரு வீடாக்கி இருவரும் ஒன்று சேர்ந்து குழந்தை பிறந்தது.
ஆ சூட்டி ஆ ஆ சரி சரி சரி.
எப்படியா?
குழந்தை பிறந்தது.
அவன் யார் தெரியுமா?
யாரு?
இந்த ஆமா பூஜாரி போட்டு கிடக்குறான் பாரு.
வியாசர் பகவான்.
ஆமா, செம்படிச்சிக்கு போந்த பையன் இவன்லாம் இந்த ராஜசபையில ஆமா பூஜாரி
ஆ ஆஹா.
அதான் டேய் நாங்க தான் வந்து ஆமாம் பூஜா போத்தோம் உக்காந்துங்க இருந்தா அதான் எங்கெல்லாம் ஊத்து பேசணும் கம்மு நின்றுட்டோம்.
போடுறான். ஆ ஆ ஆ
அத பகவானை பத்தி பேசணும் எங்களுக்கு கோவம் தான் வந்தான்.
யாரு உங்க பகவான் எப்பேர் பண்ணுவான்?
பகவானை பத்தி பேசாதா? அத பத்தாவது பத்துதா?
பகவானுடைய முதல் அவதாரத்தை சொல்றா.
அத மச்சாவதான் சொல்றா.
மச்சமாக உங்களுக்கு பார்க்கடலில் சென்றானா?
ஐயா, பகவான் மச்ச அவதாரம் எடுத்தான் என்றானா எதற்காக எடுத்தான் தெரியுமா?
மகாராஜா, ஆ எதற்காக?
உலகத்திலே மும்மூர்த்தி கடவுள் யார் யார் யார்?
ஆ சிவ பிரம்மா விஷ்ணு.
ஆமா, மூன்று பேர்களே.
ஆ ஆ என்ன?
இவனுக்கு பிரம்மதேவனுக்கு என்ன தொழிலு? ருக் எதிர் அதர்மம் சாமம், நான்கு வேதங்களை வைத்துக் கொண்டு படைக்கும் தொழில்.
படைக்கு தொழில். ஆமா.
அப்படிப்பட்டவன் கரத்தில் இருக்கக்கூடிய வேதங்களை நான்கு வேதங்களை பிடிங்கிக் கொண்டு சோமுகாசுரன் கடலுக்குள் சென்று விட்டான்.
ஆ ஓஹோ.
அவன் பார்த்தான் பிரம்மதேவன், அவனுடைய தந்தையாக விளங்கக்கூடிய இந்த கண்ணனிடத்திலே உரைத்தான்.
ஆ ஆ ஆ தாத்தா பேசாத.
அப்பா, ஓ பெரியவரா,
ஆ தாத்தா தாத்தா பேச. ஓ பெரியவரா.
ஏன் ராவலாம் பேசிக்கிட்டு தான் இருப்பீங்களாயா?
ஆ
அப்பா, என்னுடைய கரத்திலே இருக்கக்கூடிய வேதங்களை பிடிக்கிக் கொண்டு சோமுகாசுரன் கடலுக்குள்ளே சென்று விட்டான்.
ஆ சென்று விட்டான்.
என்னுடைய கரத்துல வேதங்கள் இல்லைன்னா படைக்கும் தொழில் என்னுடைய தொழில், நான் என்ன பண்ண முடியாப்பா அப்படி என்று உரைத்தான்.
ஆ ஆமா, ஒரு வேலையும் கிடையாது. ஆ ஆ ஓஹோ.
என்ன பண்ணான் கண்ணா? மீன் அவதாரம் எடுத்தான். ஏன்னா கடல்ல வேகமா போகணும், சோமுகாசுரனை பிடிக்கணும்.
ஆமா.
அதனால மீன் அவதாரம் எடுத்தான், சோமுகாசுரனை பிடித்தான்.
எடுத்து ஆ ஆ
சோமுகாசுரனை வென்று அந்த வேதங்களை பிடுங்கி கொண்டு வந்து மறுபடியும் பிரம்மதேவன் கரத்துல ஒப்படைச்சான்.
மறுபடியும் சரி சரி.
பிரம்மதேவன் கரத்துல வேதங்கள் எல்லாம் புடங்குற வேலையா பிரம்மதேவனுக்கு?
ஒரு வேலையில சாப்பிட்டு சாப்பிட்டு உக்காந்து கிடக்குற வேலை தான்.
ஒரு அவதாரம் சொல்றான் பாடுறாவா.
அதானே
ஏ, அடுத்த அவதாரம் என்னடா?
அதான் ஆமா ஆமா அவதான்.
ஆமையாக ஏய், அதாவது வந்து மனிதர்களுக்கு நோய் நொடி வராமல் இருக்க வேண்டும்.
மகாராஜா. ஏ ஆமா.
என்ன சாப்பிடணும்? தேவாமிர்தம் சாப்பிடணும்.
ஓஹோ.
ஆ, தேவாமிர்தம் எங்க இருக்கிறது?
ஆ பார்க்கடலில்.
திருப்பாற்கடலில் இருக்கிறது.
ஆமா.
திருப்பாற்கடலை பண்டமாக்கி, மதமேகிரி மலையை மத்தாக்கி, வாசு என்ற பாம்பை கயிறாக்கி, தேவர் ஒரு புறம் அசுரர்கள் ஒரு புறம் இழுத்தார்கள்.
ஏ மத்தாக்கி, ஏ ஏ சரி சரி.
அப்படி இருக்கின்ற வேளையிலே தேவாமிர்தம், அகலிகை, ஐராவதம் அனைத்தும் வந்தது.
ஏ ஆ ஆ
இவங்க தேவர் ஒரு புறம் அசுரர் ஒரு புறம் இழுக்க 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 என்ன ஆகுது?
ஆமா,
பூமியானது கட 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 என்று ஆடுகிறது.
ஆடுது.
அப்படி ஆடுகின்ற நேரத்தில் அந்த கண்ணன் என்ன பண்ணானு தெரியுமா?
என்ன?
ஏய், ஆமை அவதாரம் எடுத்தால் முதுகோட்டில் தங்கணும்னா பூமியை.
ஓ. ஆ ஓஹோ.
ஆமை எவ்வளவு, இந்த பூமி எவ்வளவு?
இந்த பூமி எவ்வளவு? ஆமா.
ஏண்டா?
ஆ என்னாச்சு?
அதன் பிறகு என்ன செய்தான்? தேவர்களை ஒரு புரட்சி ஒரு வரிசையில் அமர்த்தினான், அசுரர்களை ஒரு ஒரு வரிசையில் அமர்த்தினான்.
ஆ சரி.
முதல் முதலாக தேவர்களுக்கு கொடுக்கிறான் கண்ணன் தேவ அமிர்தத்தை கொடுத்து கொண்டே போகிறான்.
ஆ ஓஹோ. ஆ ஆ
கடைசியாக சட்டியை சொல்றான். ஏன்னா அசுரர்களுக்கு கொடுக்க கூடாது என்று சட்டியை சொல்றான்.
ஓ. ஆ
அசுரர்களுக்கு கொடுத்தால் நாளை பகை என்று ஏற்பட்டால் அசுரர்களை வெல்ல முடியாது என்பதற்காக அசுரர்களுக்கு கொடுக்காம சட்டி சொல்றான், தேவர்களுக்கே கொடுக்க வேண்டும் என்று.
சரி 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 மகாராஜா.
பார்த்தார்கள் இருவர்கள், ராகு கேது என்று சொல்லக்கூடிய அசுரர்கள் தேவர்களை போல தேவர் வரிசையிலே அமர்ந்தார்கள்.
ஆ ஆ ஆ
தேவர்
போடு.
அமர்த்திய உடனே என்ன பண்ணா?
என்னாச்சு?
சூரியனும் சந்திரன் மேலே இருந்து பார்த்தான்.
ஆ ஆ
பகவானே, அவர்கள் இருவரும் தேவர்கள் அல்ல, அசுரர்கள், அவர்களுக்கு கொடுக்காத அப்படி என்று உரைத்தான்.
ஆ ஆ ஆ என்னாச்சு?
என்ன செய்தான்? அசுரர்கள் என்று தெரிந்த உடனே கரத்தில் இருந்த அகப்பையால ஓங்கி அடிச்சான்.
ஆ ஆ
அதனால்தான் குழந்தைகள்லாம் தலையில இப்ப பள்ளம் ஏத்து இந்த கண்ணம் பண்ண வேலை தான்.
ஓ ஓஹோ.
ஆமா, கொடு
சரி சரி.
ஆமா, உச்ச உச்சந்தல்ல அடிச்சதுனால தான் பள்ளம்.
ஆ பள்ளம். ஓஹோ, என்னாச்சு?
என்ன செய்தா? டேய் சூரிய சந்திரா, எங்கள் இருவரையும் காட்டி கொடுத்த காரணத்தினால் வருடத்தில் ஒரு முறை உங்களை வாயால் தின்னு சூத்தால கக்குகிறேன்.
ஓ, ஆ ஆ ஆ என்னது அது?
என்ன தெரியுமா? அதான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம். யார் பண்ண வேலை?
ஓஹோ, யாரு?
இந்த கண்ணன் பண்ண வேலை தான்.
பகவான் பண்ண வேலை.
அதன் பிறகு ஓங்கி அகப்பியால் அடிச்சான் பாரு, அந்த தற்பில சிந்திச்சு பாரு, அதை வாசிக்கின்ற பாம்பு என்ன பண்ணுச்சு?
ஆ ஆ ஆ என்னாச்சு?
நம்மளுக்கு தான் தன் அதாவது வந்து தேவாமிர்தம் கிடைக்கலையா, கஷ்டப்பட்டவங்க நம்மளும் தான்.
கிடைக்கலையே. ஆமா
சரி, இந்த தற்பில் இருப்பதையாவது நாக்கால நக்கலாம்.
அப்படின்னு என்னாச்சு?
நக்குச்சு. தற்பையானது என்ன செய்தது?
ஆ
நாக்கை இருப்பிளவாக பிளந்தது.
ஓஹோ, அதனால தான் இவர்தான்
ஆமா, யார் பண்ணது வேலை? இந்த கண்ணம் பண்ண வேலை தான். பாம்புக்கு இரண்டு நாக்கு.
அந்த தர்பை கீச்சிருச்சு.
ஆமா
அதுல இருந்து தான் இப்ப பாம்புக்கு ரெண்டு நாக்கு.
ஆமா.
சரிதான் சரிதான்.
ஏய், ஆமை அவதாரம் எடுத்து என்ன வேலை செய்தான்?
ஓ,
அதான்
பூமி பூமி தாங்குறாராம்.
பூமியை தாங்கி பிடிச்சேன்றானே,
அதான் இது
ஆமா
இது ஒரு அவதாரமாடா?
டே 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 டேய்
ஆமா.
அடுத்த அவதாரம் என்னடா?
அதான் வாமன அவதாரம்.
வாமன அவதாரம் கொடுத்து வஞ்சகமான தானா. ஐயா, மாபலி சக்கரவர்த்தி எப்பேற்பட்ட மன்னன் தெரியுமா?
மகாராஜா, ஏய், எப்படியாப்பட்டவரு?
நீதி நேர்மை தவறாத மன்னா, சக்கரவர்த்தி பட்டம் பெற்றவன்.
ஆ ஆமா.
அப்படியே மன்னன் இடத்துல சென்றான்.
சென்று என்னாச்சு?
வந்த கண்ணன் என்ன பண்ணான்? ஒரு குள்ள பிராமணனாக சென்றான்.
ஆ சென்று ஆ
குள்ள பிராமணனாக சென்று, மாபலியே, உன்னுடைய நாட்டில் எனக்கு மூன்றடி மண் தேவை என்று கேட்டான்.
ஓஹோ,
மூன்றடி மண் தானமாக வேண்டும் என்று கேட்ட உடனே வந்திருப்பவனோ குள்ள பிராமணன், நம்முடைய நாட்டிலே மூன்றடி மண் எடுத்து என்ன பண்ண போறான் அப்படி என்று எங்கு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்.
ஆமா ஆமா, ஒண்ணும் பண்ண முடியாது. ஆ மூன்று அடிய.
ஆமா, அப்படி என்று உரைத்து விட்டான்.
ஆ சரி சரி,
தானமாக தாரவாத்தும் கொடுத்தான்.
கொடுத்துட்டாரு.
சரி, கொடுத்தாச்சு.
ஆ என்னாச்சு?
உடனே என்ன செய்தான்? விஸ்வரூபத்தை எடுத்தான்.
ஆ
அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயத்தை ஒரு அடியாக கலந்தான்.
ஆ
அந்த பிண்டம் என்று சொல்லக்கூடிய பூமியை ஒரு அடியாக கலந்தான்.
ஒரு அடியாக கலந்தாரு.
ஏய், இருப்பது ஒரு அடிக்கு எங்கடா இடம் கேட்டான்.
ஓ, ஆ ஆ ஆமா, என்னாச்சு?
மாபலியே சத்திரியன். சத்திரியன் என்ன செய்தான்? சாமி, நீ வந்திருப்பது யார் என்று தெரியாமல் நான் வாக்கு கொடுத்து விட்டேன், என்னுடைய தலையே பிரதானம் என்றார்.
ஆ தலை வணங்கிட்டாரு.
ஆமா, தலையை வணங்கிய பிறகு என்ன செய்திருக்கணுமா?
என்ன மன்னிச்சு விட்டு இருக்கணும்.
கடவுளா இருந்தா அவன் மன்னிச்சு விட்டுருக்கணும். அவன் என்ன பண்ணான் தெரியுமா?
என்னாச்சு?
அவனுடைய பா அவனுடைய வலது பாதத்தை எடுத்து அவன் சிரம் மீது வைத்து பாதாளம் கொண்டு போய் சேர்த்தான்.
எடுத்து ஆ ஓஹோ,
ஆ,
அதான் டே டே டே
மன்னிச்சு விடல.
மன்னிச்சு விட்டுக்கணும்.
டே அதான் டே
ஆமா.
கடவுளாடவா?
என்ன தேவை காது குத்து அது பந்து பந்துதான்.
டேய், அடுத்த அவதாரம் பன்றியாக உருவெடுத்து பாதாள சேர்த்தானா? போன பஞ்ச புயல் வந்தானா? ஐயா, பன்றி அவதாரம் எடுத்தான்.
ஆ
என்ன எதற்காக தெரியுமா?
எதற்கு?
உலகத்திலே மும்மூர்த்திகள் கடவுள்.
ஆமா.
இதுல மும்மூர்த்திகளே முதல் கடவுள் யார் தெரியுமா?
யாரு?
சிவபெருமான் தான் முதல் கடவுள்.
ஆமா.
இவன் நடுமூர்த்தி நாராயண, பிரமதாவன் பிரம்மதேவன் கடைசியாக மூணாவது ஆளு.
ஆ மூணாவது. ஆமா.
அப்படி இருக்க இவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்றானுங்க?
ஆ என்னாச்சு?
கண்ணனும் பிரம்மதேவனும் தகப்பன் பிள்ளை இருவரும் உலகத்திலே நான் தான் முதற் கடவுள் என்று சண்டை போடுறானுங்க.
ஆ போட்டி போடுறாங்க.
ஆமா, இந்த பஞ்சாயத்து எங்க போகுது?
ஆ எங்க சென்றது?
சிவபெருமான் இடத்துல சென்றது. சிவபெருமான் இடத்துல சென்ற உடனே டேய் கண்ணா, முதற் கடவுள் நீயா?
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ பா அப்படி போய் பேசுப்பா.
டேய் பிரம்மதேவா, முதற் கடவுள் நீ என்று உரைக்கிறாயா? சரி, உங்கள் இருவருக்கும் கட்டளை போடுகிறேன். நான் பெரியவரா,
போனேன் நைனா போன அப்படி போய் பேசு. ஆ
முதற் கடவுள் என்று நீங்கள் இருவரும் கூறுகிறார்களா?
ஆமா.
உங்கள் இருவருக்கு ஒரு கட்டளை எடுக்கிறேன்.
ஆ ஆ ஓஹோ.
எப்படி என்றால், டேய் கண்ணா, நீ என்னுடைய பாதத்தை பார்க்க வேண்டும். டேய் பிரம்மதேவா, நீ என்னுடைய ஜடாபாரத்தை பார்க்க வேண்டும்.
ஆ பார்க்க வேண்டும்.
அப்படி என்று கட்டளையிட்டு சிவபெருமான் விஸ்வரூபம் எடுத்து ஆகாயத்திற்கும் பூமிக்கு நின்றான்.
ஆ ஆ சரி சரி.
என்ன பண்ணான் பிரம்மதேவன்?
ஆ ஆ
மேலே போகிறான். சிவனுடைய ஜடாபாரத்தை பார்க்க வேண்டும், முதற் கடவுளாக நாமே ஆக வேண்டும் என்று அவன் அன்னப்பட்சியாக பறக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவன்.
போறாரு. ஆமா. ஆ
மேலே பறக்கிறான் அன்னப்பட்சியாக.
வேக வேகமா போறாரு.
சிறகெல்லாம் உதிர்ந்து,
ஆ சிறகெல்லாம் உந்துச்சு.
சிறகெல்லாம் உதிர்ந்து போக முடியாமல் பார்த்து கொண்டிருக்கிறான்.
சரி சரி.
அந்த நேரத்திலே சிவபெருமானுடைய ஜடாபாரத்திலிருந்து தாழம்பூவானது வந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஓ ஆ
தாழம்பூவை பார்த்தான். ஏ தாழம்பூவே, எங்கிருந்து வருகிறாய்? நானோ சிவபெருமானுடைய ஜடாபாரத்திலிருந்து வருகிறேன்.
ஆ சரி ஆ ஆ
எவ்வளவு நாளாக வருகிறாய் என்று கேட்டான். ஐயா, நானோ இந்த பூமியை பார்க்க வேண்டும் என்று யுகம் யுகமாக வந்து கொண்டிருக்கிறேன் அப்படி என்று தாழம்பூ உரைத்தது.
ஆ அப்படி தாழ்வு சொல்லுது. சரி.
அப்படின்னா நம்மளால பார்க்க முடியாதா சாமியே?
ஆ என்னாச்சு?
அப்படி என்று என்ன செய்தான்? தாழம்பூவிடமே ஒரு ஒரு கேள்வி கேட்டான்.
எப்படி?
தாழம்பூவே, நான் என்ன கூறுகிறேன் என்றால், நான் கேட்கின்ற இடத்திலே நீ சும்மா தலையாசகனா மட்டும் போதும், சரிதானா?
ஆ ஆ ஓஹோ.
ஒரு பொய்சாட்சி அப்படி என்று உரைத்தான்.
ஆ ஆ சரி ஆ சரி மகாராஜா.
சரி என்று அதுவும் ஒப்புக்கொண்டு இருவரும் கீழே வந்து விட்டார்கள். கண்ணனானவன் பார்க்கிறான், பன்றியாக உருவெடுத்தான்.
ஆ ஆ ஆமா.
பாதத்தை பார்க்க வேண்டும், நான் முதல் கடவுளாக ஆக வேண்டும் என்று பூமியை தோன்றான்.
ஆ ஆ ஆ
சிவபெருமானுடைய பாதமானது பூமிக்குள்ளே உள்ளே போய்கொண்டே இருக்கிறது.
இவரு பைக்கு நகராரு.
இவன் என்ன பண்றான்?
ஆ ஆமா.
பன்றியாக உருவெடுத்தான் பாரு. பூமியை தோண்ட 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 வாய் கிழிஞ்சு கொம்பு ஒஞ்சி, அதான் மிச்சம் கோர கைங்க தான் நோண்டான்.
ஆ ஆ ஆ ஆஹா.
கோர கைங்க நோண்டிய சாமிய என்னால முடியலன்னு பாதத்துல வந்து கிட்டான்.
நோண்டி விழுந்துட்டாரு, என்னால முடியலன்னு.
வேந்த உடனே என்ன பண்ணா?
ஆ ஆ என்ன?
கண்ணனுக்கு வரத்தை கொடுத்தாரு. எப்படி என்றால், கண்ணா, பார்க்க முடியவில்லை என்று ஒப்புக்கொண்டாயா?
ஆ ஆ ஆமா.
சரி, உனக்கு உலகத்திலே ஆலயம் கட்டி வழிபாடு செய்வார்கள், நீ நடுமூர்த்தி நாராயணனாக இரு அப்படி என்று ஒப்புக்கொண்டார்.
ஆ ஆ ஆ ஆ பிரம்மா ஆ ஓ ஆ அப்படின்னு தலையாட்டுறாரு.
பிரம்மனை அழைத்தார். டேய் பிரம்மதேவா, நீ பார்த்தாயா? ஆ, பார்த்தேன். ஆணவத்தோடு பேசுறான்.
ஆ ஆ
ஆணவத்தோடு பார்த்த பேசிய உடனே சிவபெருமானுக்கு கோபம் வந்து விட்டது.
ஆ ஏன்?
ஏய், பார்த்தாயா?
ஓ ஆ ஆ ஆ
இதற்கு யாரா சாட்சி? இதோ இருக்கும் தாழம்பூவே சாட்சி.
ஓஹோ.
தாழம்பூவே சாட்சியா?
ஆ
தாழம்பூவே, பார்த்தது உண்மையா பிரம்மதேவா?
ஆ தாழ்வு தலையாட்டுது.
உம் என்று தலையை மட்டும் அசைத்து. ஏய் தாழம்பூவே, நீங்கள் இருவரும் பொய் சொல்லுகிறீர்கள்.
ஓ ஓ ஆஹா.
தாழம்பூவே, நீ பொய் சொன்ன காரணத்தினால் உலகத்திலே ஆலயங்களுக்கு உதவக்கூடாது, பெண்கள் தலையிலே உதவக்கூடாது.
ஆ ஆ ஆ வைக்கக்கூடாது.
நீ இருக்கும் இடத்தில் சர்ப்பம் வளரட்டும், கழுத புட்டியாக போக வேண்டும்
ஆ ஆஹா. அப்படின்னு சாபம்.
அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ ஓ
ஜெய பிரம்மதேவா, நீயும் பொய் சொன்ன காரணத்தினால் உனக்கு உலகத்திலே ஆலயம் கட்டி வழிபாடு செய்ய மாட்டார்கள்.
ஆ ஆ ஆ சரி சரி.
நீ மும்மூர்த்திகளிலே கடைசி மூர்த்தியாக இருக்க வேண்டும். இந்த கண்ணனுக்கு வரத்தை கொடுத்தாரு, அவனுக்கு சாபத்தை கொடுத்தாரு.
ஆ ஓஹோ.
உலகத்திலே முதற் கடவுள் நான் தான்டா அப்படி என்று சிவபெருமான் உரைத்தார்.
ஆ ஆ சூப்பர்மா. சரி.
இது ஒரு அவதாரம். ஏய்,
அதான் நரசிம்மா அவதாரம் சொல்றா.
பையா டேய், இரண்ய எப்பேற்பட்டான் தெரியுமா?
மகாராஜா எப்படியாப்பட்டவர்?
உள்ளிலும் வெளியிலும் ஆகாயத்திலும் பூமியிலும் சாகா வரம் வேகா உடல் போகா செல்வோம்.
ஆ ஆ ஆஹா
அப்படிப்பட்ட வரம் பெற்றவன் ஒன்பது நவகிரகங்களை சிம்மாதபடியாக்கி அதன் மீது ஏறி அரசாட்சி செய்தவன்.
ஆ
அவனுடைய மனைவி பிரகலாதன், அதாவது வந்து மனைவி லீலாவதி வயிற்றிலே பிரகலாதன் என்று சொல்லக்கூடிய குழந்தையானது, அதாவது வந்து மரத்திலே ஆணி தைத்தார் போல் பாடம் கற்று வருகிறது.
ஆ ஆமா. ஆ
இவன் என்ன பண்றான்? இரண்ய தன்னுடைய பெயரை சொல்ல வேண்டும் என்பதற்காக இரண்ய நமோ நாராயணா என்று கூறுடா என்றான்.
ஆ ஆ என்ன பண்ணுது?
அது என்ன பந்து தெரியுமா? ஹரி நமோ நாராயணா அப்படின்னு பாடம் கத்து வச்சுக்கிட்டு கண்ணம் பேசிக்கிட்டு அவன் எங்கடாங்கிறான்?
ஆ ஓஹோ.
இதோ இருக்கும் தூணிலே என்றான்.
ஆ தூண ஆ ஆ எப்படி
எட்டி உழைத்தான். ஆமா, அவன் எப்படி வருகிறான்? மனித உடலை சிங்க முகத்தோடு ஓடி ஓடி வருகிறான்.
வந்து
ஓடோடி வந்து அவன் நகத்தை ஆயுதமாக கொண்டு அவனுடைய உயிரையே எடுத்து விட்டான்.
ஆ ஓஹோ.
ஏண்டா பிள்ளை தகப்பன் பேரை சொல்லணும் தான்
ஆ ஆமா, எல்லா அப்பனும் நினைப்பாங்க.
பையனா பம்பில்ல பம்பல்ல மாதிரி பம்பேர சொல்லணுமா சொல்லி வச்சுக்கிறான். இப்ப அது
தப்பு தான், தப்பு தான்.
அதான் டேய் டேய் இத சொல்லுடா.
ஆ ஆ
அதான் பரசுராமர் அவதாரம் மட்டும் சொல்ற பார்க்கலாம். பரசுராமரா?
ஏய், அட வலது மீது கிழவனே வாரிய குடித்தாயா?
ஓ
முடிச்சியா?
ஏய், அதாவது வந்து பரசுராம அவதாரம் எடுத்து என்ன செய்தான் தெரியுமா?
ஆ ஆஹா ஆ
தாயின் தலையறுத்தான், சண்டாட்சி தலை வைத்தான். இந்த சாபத்தை போகணும்னா படவேடு சென்று ரேணுகாவா, அதாவது வந்து பூமியில உள்ள அமர்த்தி தலையை வெளியே காண்பித்து காண்பித்து வருகின்ற பக்தர்களுக்கே நீ காட்சி கொடு அப்படி என்று சிவபெருமான் உரைத்தார்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
அதான் டே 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 சித்தமா டே அதான் இவ்வளோ சொன்னியா?
என்னடா அது?
ஆனா பகவான் இந்த இடம் அவத்துடா, இந்த இடம் அவத்து.
ஏய், இவன் எடுக்காத அவதாரம் என்ன தெரியுமா?
ஏன் மகாராஜா என்ன அவதாரம்?
நாய் அவதாரம் ஒண்ணு தான் எடுக்கல இந்த கம்நாட்டி.
அதான் டே எத்தனை எத்து போய் பாராதா. ஆனா இந்த எத்த விட்டு பகவான் ஏன் மாத்தாது, அதை மட்டும்
யாரு?
ஏன் மகாராஜா
சொல்றேன்டா.
ஆ
இவ்வளோ பேச்சு பேசுறீங்க?
ஆமா,
ஆனா அவர் என்ன என்ன விரல விட்டு எண்ணி கிடக்குறாரு என்ன?
எந்த ஆட்டை எங்க ஓட்டம்?
ஆ
குட்டி ஆட்டை எங்க ஓட்டம்? பெரிய ஆட்டை எங்க ஓட்டம்?
ஆ ஆ ஓஹோ.
எங்க கடை மடக்கணும்? ஆட்டை என்னங்கிறான்.
ஏய் அதான் மணி பாட்டு.
அம்மா பேசுறமே அவனுக்கு எங்கன்னா சூடு சொன்னக்குதா பாடுறா.
ஒண்ணு கூட
ஏய் மணி பாட்டு நாய்
ஏய், அட எனக்கு
எனக்கு தாம்பூலம் தந்ததாலே அதனாலே புவி முன்னே செட்டினாயப்பா உனக்கும் எனக்கும் பகை என்னாலுமே இருக்கு பானா சிசுபாலா. ஏண்டா சிசுபாலா, தரும ரெண்டு வெத்தலை காம்பு எனக்கு கொடுத்ததுனால இவ்வளவு நேரமா என்ன இழிவா பேசுங்கிற.
ஏய் கண்ணா, யாரு தர்மா?
ரெண்டு வெத்தலை காம்பு கொடுத்தான் எனக்கு.
ஏண்டா பையா,
ஓ
இப்ப இங்க நாடகம் ஆடுறான்.
ஆமா,
என்ன கொடுத்தா நாடகம் ஆடுறான்?
தாம்பழம் கொடுத்தா வந்து ஆட போறான்.
அந்த தாம்பளத்தை தான் என்ன சொல்லிருக்கணும் நீ?
என்ன சொல்லலாம்?
ஒரு நாட்டு அரசன் சேது நாட்டு மன்னன் உன்னுடைய சிற்றன்னை புதல்வன் சிசுபாலன்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி நாடு மாடு மேய்க்கிறவன் எனக்கு கொடுக்காதடா தர்மா
அத்தை புள்ள தான் நீ.
அப்படி என்று சொல்லிருக்கணும்.
ஏண்டா டேய், நான் உலகை காக்க கடவுள்ரா.
யாருடா கடவுளு?
நான் யாரு?
கடவுள் நினைச்சு தருமம் எனக்கு தாம்பூலம் கொடுத்தான்.
நீ தானே ஆடு மாடு மேய்க்கிறவன் நீ கடவுளு.
இதுல உனக்கு என்னடா போறாம வந்தது? ஆடு மாடு மேய்க்கிறனா?
மகாராஜா, நீ யாரு மகாராஜா? அத்தை புள்ள தானா? எனக்கு குத்துருக்கலாம்
அதானே
ஆ
சொல்லிருக்கலாம்ல.
நான் இத்த பிள்ளை தானே உனக்கு?
யாரு?
யாரு?
அத்தை பிள்ளை.
ஆ
அத்தைக்கு சத்தியம் செய்து கொடுத்ததுனால தான் உன்னை விட்டு வச்சுக்கிறேன்.
நீ தானே?
அத்தைக்கு சத்தியம் செய்து கொடுத்தது இன்னைக்கோட முடிஞ்சு போச்சு.
ஆ ஏய் என்ன கருத்த வாழ?
இனிமே உன்னை உயிரோடு விட்டாதானே. பாதகா நீயுமோ பங்கிட நேரமோ, பாதகா நீயுமோ
ஆ
பாதகா
ஐயோ அண்ணா, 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 அந்த படுபாவிட பார்த்து சண்டை செய்யக்கூடாது அண்ணா.
ஐயோ ஐயோ, சுண்டு வரல் அடிபட்டுச்சே தங்கா தங்கா, ஐயோ தங்கா,
அவன் கரத்தில் இருக்கக்கூடிய வாளானது பட்டு இப்படி உதிரமானது கொப்பளித்து வருகிறது அண்ணா.
ஒரே போச்சு. ஐயோ தங்கா, எனக்கும் சிசுபாலனுக்கும் வாள் சண்டையில் என்னுடைய சுண்டு விரல் அடிபட்டு உதிரமாக கொட்டுகிறது தங்கா.
பார்த்து சண்டை செய்யக்கூடாது அண்ணா. ஏ
ஆ
உண்மைதான் அண்ணா.
இந்த சபையில் என்னுடைய மனைவிமார்கள் இத்தனை பேர்கள் இருந்தோம், ஓடி வந்து என்னுடைய மானத்தை காப்பாற்றவில்லை
ஆமா.
ஏண்டா
தங்கா.
ஏ
நீ பண்றதெல்லாம் அக்கிரம வேலை, அதனால உன் பொண்டாட்டிலாம் உன்னை காப்பாற்ற மாட்டாங்க.
ஏண்டா, என் என்னுடைய மனைவிமார்கள் வரலனா கூட என்னுடைய தங்கை, உடன் பிறந்த தங்கை ஓடி வந்து சேலை என்று பாராமல் சேலையை கிழித்து என்னுடைய கைவிரலுக்கு கட்டு போட்டு என்னுடைய மானத்தை காப்பாற்றி விட்டதடா.
ஆமாண்டா. ஆ ஆ ஆ ஆயோடு ஆயோடா நீ. ஆ ஆ
தங்கா, இதை போன்று ஏதாவது உனக்கு சேலையால் ஒரு நாள் ஆபத்து வந்ததென்றால்
அண்ணா,
ஆ
ஏ
இந்த ஓர் இழை சேலைக்கு ஓராயிரம் சேலை கொடுத்து உன்னுடைய மானத்தை காப்பேன் தங்கா.
ஆ ஏண்டா?
ஆகட்டும் அண்ணா. அண்ணா, இனிமேல சும்மா விடாதே.
ஏய் கண்ணா,
கரத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தை விடுத்து அவன் சிரத்தை அறுத்து விடுங்கள் அண்ணா.
இன்னும் ஒரே நொடியில் அவனை முடிச்சிடறேன் பாரு.
ஏய் கண்ணா, பெண்கள்லாம் ராஜசபைக்கு வரலாமாடா?
ஆகட்டும் அண்ணா.
என்னது? ஏ, என்னுடைய தங்க திரௌபத வருந்தாது.
பெண்கள் ராஜசபைக்கு வரலாம்.
ஏ சிசுபாலா, இனிமே இன்னும் உன்னை உயிரோட விட போறது கிடையாதுடா.
ஏய் பாடுறா நீ, நீ தானா?
அட சக்கரம் தலையெடுப்பேன், உன் தலையை தலையெடுப்பேன்.
அண்ணா, நாங்களோ துவாரகாபுரியிலே துவாரக காவலர் காவல் புரிந்தோம்.
சிசுபாலா. ஆ ஆ
அப்படி காவல் புரிந்த நேரத்திலே உன்னை பார்ப்பதற்காக தூர்வாச முனிவர் வந்தார்.
ஆ ஆ
தூர்வாச முனிவருக்கு வழிவிட மாட்டோம் என்று உரைத்தோம். வழிவிடவில்லை என்றால் சாபத்தை கொடுப்போம் என்று உரைத்தார்.
ஆ
அதனால் வழிவிட்டு விட்டோம். அந்த பாவியிடம் சாபத்தை வாங்குவதை விட உன்னிடத்திலே வர வரத்தை வாங்கி விடலாம் என்று வழிவிட்டோம். சரி, வழிவிட்ட காரணத்தினால் நீ என்ன செய்தாய்? தூர்வாச முனிவர் இடத்திலே சாபத்தை வாங்கியது வாங்கியதுதான். அதாவது என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் எனக்கு எதிரியாக பிறந்து மூன்று பிறவி எடுக்க வேண்டுமா, அல்லது பக்தனாக பிறந்து ஏழு பிறவி எடுத்து வந்து மறுபடியும் துவாரக பாலர்களாக காவல் புரிகிறதா என்று கேட்டீர்.
ஆ
பக்தனாக பிறந்து ஏழு பிறவி எடுத்து எப்பொழுது உன்னுடைய நாட்டிற்கு வந்து காவல் புரிவது என்று எதிரியாக பிறந்து மூன்று பிறவி எடுத்து வருகிறோம் என்று உரைத்தோம். முதல் பிறவி இரண்யன் இரண்யாக்குதன், நீ நரசிம்ம அவதாரம் எடுத்து உன்னுடைய கரத்தாலே மாண்டோம். இரண்டாவது அவதாரம் ராவணன் கும்பகர்ணன், நீ ராம அவதாரம் எடுத்தாய், உன்னுடைய கரத்தாலே மாண்டோம். மூன்றாவது பிறவி கம்சன் சிசுபாலன், அண்ணா நீ கண்ண அவதாரம் எடுத்தாய், உன்னுடைய கரத்தாலே மாண்டோம். மறுபடியும் துவாரகபுரிக்கு வருகிறோம், எங்களை ஜோதியாக ஏற்றுக் கொள்ளுங்கள் கண்ணா.
அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறேன் சிசுபாலா.
வாடாங்க பூதா.
என்ன பண்ணிக்கிற போயிட்டு வேண்டிய தான் போ, எங்கேயோ போ, எல்லாம் தான் போய் நிற்கிறாங்களே தோட்டத்துக்கு.
ஏண்டா எங்க அண்ணன் மண்டபம் கட்டிக்கிறாரு, பெரிய அண்ணன் மண்டபத்தை பாக்கிறது கிடையாதா?
ஓ அப்படியா? ஆமா, மண்டபத்தை பார்த்துட்டு தீனிக்கு போகணும்.
அதான் இளவண்ண கண்ணாடி பாடும் மாமா பாடும் ஜலமாது உண்டல் கூறும் மாமா கூறும்.
பட்டுன்னு உள்ள போடு.
ஏண்டா டேய், இந்த மண்டபத்துல என்னடா விசித்திரமாக இருக்குது?
எப்படி விசித்திரமா நீ என்ன காலம் வைத்தா
ஏண்டி தோழி,
நீர் என்று காலை வைத்தால் நிலமாக இருக்குது, நிலம் என்று காலை வைத்தால் நீராக இருக்குது. பாப்போம்.
பாப்போம், உள்ள நுழைஞ்சு பாரு.
ஏண்டி தோழி, அதோ பார்த்தா அவசரமா யாரோ ஒரு ஆள் வர, யார் அது?
அம்மா அம்மா, அஸ்தினாபுரத்து வேந்தா துரை துரியோதன மகாராஜா என்னுடைய மைத்துனம்மா.
அப்படியா? சரி, வரட்ட பார்க்கலாம்.
ஆ
நீர் என்று காலை வைத்தால் நிலமாக இருந்தது, நிலம் என்று காலை வைத்தால் நீராக இருந்தது. நிலவண்ண கண்
ஆஹா, ஓஹோ, ஆஹா, ஓஹோ, சாமி சுவாமி, ஆஸ்திரத்தில் தகப்பன் தான் குருடி என்றால் தலைக்கு பிறந்த தலைமகனோ
ஆமா ஆமா.
அட மகிதாண்டா வாதை மேதன் அமிர்தான் அதுதான் ஈதன். மகிதாண்டா வாதை மேதன் அமிர்தான் அதான் ஈதன். நானில விடுவேனோ மகத்தையம் நானில விடுவேனோ. காவலன் பாத்தியாடாவா ஒட்டக்கால் சிறுக்கி என்ன சொன்ன பத்தியாடா?
ஓ என்ன என்னவா? ஆமா, என்ன என்ன நான் உள்ள பார்க்க போயிருந்தேன். என்னவா?
தாக்கி வாசுவத்திலே தகப்பன் தான் குருடு என்றால் தலைப்பிள்ளையும் குடோ குடோ என்று மேல் மாடியில் இருந்து தலவாரிக்குன்னு கைத்தொட்டி நகிட்டார்.
ஆ ஆ கூடன்னு கை தட்டி நகைக்கிறாங்க உன்னை பார்த்து.
ஆமா, இதே போன்று இந்த ராஜ சபையில் அஸ்தினாபுரத்திலே ஒரு அழகான மண்டபம் கட்டி ராஜ சபையிலே இவளை கூந்தலை பற்றி இழுத்து வந்து இவள் அணிந்திருக்கக்கூடிய சேலையை கலாயாவிட்டால் என் பெயர் துரியோதனன் அல்ல, இதுவே சத்தியம் சத்தினா.
அத போல ஆ ஆ ஆ கட்டு ஆ ஆ ஆ கேளுங்கள் சபையோர்களே, தர்மராஜா ராஜசூயம் சராச்சந்திரன் வந்த சிசுபாலன் மோட்ச நாடகம் இதோடு முடிபட்டது. இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் அம்மன் வஸ்திராபரணம் பகடை துகில் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்தி கொடுக்க முன் வருகிறோம். அனைவரும் வருக, ஆதரவு தருக. அமங்கா.